ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மணாலியில் ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம போன ஸ்பாட் தான் இது. இது பேர் வந்து ஹடிம்பா டெம்பிள். இங்கே வந்து நிறைய புராண கதைகள் நிறைஞ்ச ஒரு கோவில் இது. இந்த கோவில் பின்னாடி நிறைய பழைய கால நினைவுகள் எல்லாமே அடங்கியிருக்கு. நிறைய ஹிந்தி மூவிஸ்லாம் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. நம்ம ரோஜா படம் கூட இந்த இடத்துல ஒரு இடத்துல காமிச்சிருப்பாங்க. அதுதான் ஸ்பெசிஃபிக்கான இடம். இங்கே வந்து சுற்றி பைன் ட்ரீ, ரொம்ப சைலண்ட்டான ஒரு இடம். அந்த கோவிலே வந்து ரொம்ப பழங்காலத்து கோவில். அதில் இருக்க ஒர்க்கு ஒன்று ஒன்றுமே ரொம்ப பேசப்படுற ஒரு ஒர்க்காக இருக்குது. ஃபுல்லாக வுட்டாலே மேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டீட்டெயில்டான நிறைய விஷயம் வந்து அந்த உடன் ஃப்ரண்ட்டில் அந்த கோவிலுக்கு முன்னாடி நிறைய உட்டன் ஒர்க் வந்து நிறைய பேசும் இதுவாக இருக்குது. அதில் அந்த மான் கொம்பு பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு அந்த ஏன்ஷியன்ட் காலத்துக்கே நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிற ஒரு விஷயமா வந்து இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம போன ஸ்பாட் வந்து புத்தா டெம்பிள். இங்கேயும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப சைலண்ட்டாக. அங்கே இருக்க மாங்ஸ் மட்டும் ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பூஜை மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. கம்ப்ளீட் சைலண்ட். நமக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடமா வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருந்துச்சு. நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நிறைய விஷயம் வந்து அந்த ஓலைச்சுவடிலாம் கூட நம்ம இங்கே பார்த்தோம். அடுத்து இந்த சுற்றி வர இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மூவிலாம் நம்ம பார்த்துருப்போம், ஒரு பெல் மாதிரி. ஆக்சுவலி இதில் வந்து நம்ம பண்ணால் சவுண்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து நம்ம செகண்ட் இது டே 2 நம்ம போனது தான் வந்து பேராகிளைடிங். ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணது. நிறைய எக்ஸைட்டிங்கான விஷயம் வந்து இங்கே இருந்துச்சு. சுற்றி வந்துட்டு ரொம்ப நிறைய அந்த மலை அந்த வியூவெல்லாம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த பேராகிளைடிங்கில் வந்து கிடச்சிச்சு. அடுத்து நம்ம போன ஸ்பாட் தான் வந்து இந்த ஃபுல்லாக அவ்வளோ சில் வாட்டர். இது எப்படியாவது டச் பண்ணி அதோட சில்னஸ் எப்படி இருக்குன்றது பார்க்கணுன்றது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக அந்த மலையிலேருந்து ஐஸ் உருகி வர தண்ணி தான் ஆக்சுவலாக இது. இதுலேயும் நம்ம வந்து ஒரு ரைடு வந்து போனோம். செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து ஒரு லாங் ரைட், நியர்லி ஒரு 45 மினிட்ஸ் அப்படி நம்ம போயிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷிங்காக சில்லாக இருந்துச்சு. அந்த தண்ணி ஆனால் ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதுக்குள்ளே போயிட்டு வந்தது நம்ம ஓவரால் வியூவும் பார்த்துக்கலாம். அது மாதிரி அந்த தண்ணியில் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப நேரம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, பட் நல்லா இருந்துச்சு. அடுத்து நம்ம போன இடம் வந்து இது ஆக்சுவலி ஒரு பார்க் மாதிரி தான். இதுக்குள்ளே வந்து ஜஸ்ட் அந்த நம்ம வியூ எல்லாம் பார்க்கலாம். இந்த ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி அப்படின்னு சொல்லி தான் நம்ம உள்ளே போனது. இதில் ஸ்டெப்ஸ் இருக்குது. உள்ளேவே வந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டெப்ஸில் இறங்கி போனோம் அப்படின்னா ஒரு சின்ன ஐ மீன் போட் போகிறதுக்கு ஒரு சின்ன இடம் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த இடமே ஃபுல்லாக பைன் ட்ரீ, நடுவில் வாட்டர் அப்படின்றதுனால பார்க்குறதுக்கு அந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மேலே இருந்து பார்க்குறதுக்கு அந்த மாதிரி சில்லுன்னும் இருந்துச்சு. நம்ம போயிட்டு ஜஸ்ட் அப்படியே ஒரு லுக் பார்த்துட்டு அங்கேருந்த தண்ணி ப்ளஸ் என்ன விஷயம்லாம் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் இருந்தோம். வாட்டர் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. ஸோ முடிச்சுட்டு நம்ம வந்தாச்சு. டே 3 வந்துட்டு இதுவுமே ஆக்சுவலாக one of the best zip line சொல்லிட்டு நம்ம மவுண்டைன் வியூ ப்ளஸ் கீழே அந்த தண்ணியோட வியூ பார்க்குறதுக்காக மேலே இருந்து நம்ம போனது எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. அடுத்து இதுதான் அந்த மவுண்டைனோட ஃபுல் வியூ. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது ஸ்னோ வரப்போ இது இன்னமுமே அழகாக ஃபுல்லாக ஸ்னோவால் கவர் பண்ணி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து முக்கியமான விஷயம் வந்து அடல் டனல். இதுதான் வந்து India's largest tunnel. 8 kilometre வந்து நம்ம உள்ளேயே அந்த டனலுக்குள்ளவே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சில்னஸ் கம்ப்ளீட். எங்கேயுமே நம்ம இங்கே வண்டியை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அன்டில் நம்ம வந்து முடித்து வெளியே வர வரைக்கும் ஒரு லிமிட்டட் ஸ்பீட் தான். அண்ட் இதுவுமே 8 கிலோமீட்டர்ஸ்ன்றது ரொம்ப தூரம் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி அந்த டனல்குள்ளவே இருந்ததுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வெளியே வரப்போ நமக்கு திரும்ப அந்த வியூ, உள்ளே இருக்கும்போது அவ்வளோ சில், வெளியே வந்ததும் திரும்ப அந்த வியூ ப்ளஸ் கொஞ்சம் ஹாட்டாக அப்படி ஃபீல் ஆச்சு. இதுதான் அந்த ஃபுல் வியூமே. இங்கே வந்து நிறைய அருவிகள், சின்ன சின்ன அருவிகள்லாம் இருக்குது. அடுத்து நம்ம போன விஷயம் வந்து இது ரொம்பவே அந்த ட்ரெடிஷனை வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஃபுல்லாக வுட்டாலே ஆனது. இது வந்து ஆக்சுவலி கேஸ்டல் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்குள்ளே நிறைய விஷயம், அந்த மக்களோட வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருக்காங்க, அந்த ஒர்க்கு, அந்த வுட் ஒர்க்கு தான் அங்கே வந்து பேசுது. கல்லும் வுட்டும் சேர்த்து தான் இதை ஆக்சுவலாக மேக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ட்ரெடிஷ்னலாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த இடமுமே. இங்கே வந்து நம்ம வந்து நிறைய ரூம்ஸ், குட்டி குட்டி ரூம்ஸ் இருந்துச்சு. அந்த மக்களோட லைஃப்பை வந்து சொல்கிற மாதிரி நிறைய அந்த விஷயங்களெல்லாம் அங்கே வந்து காமிச்சிருந்தாங்க. அந்த திங்ஸ், அவங்க யூஸ் பண்ண திங்ஸாக இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ண வந்து என்ன மாதிரி ஒரு லைஃப்னு சொல்லி காமிச்சிருந்தாங்க. அண்ட் இதுவும் ஸ்பெசிஃபிக்காக அங்கே எல்லா இடத்துலையும் அந்த ஒர்க் இருக்குது. அண்ட் ஸ்டோன்ஸ், ஒவ்வொரு ஸ்டோன்லேயும் வந்து ஒரு அதுக்கு ரிலேட்டடாக நிறைய கதைகள் இருக்குது. அந்த காலத்தோட அந்த ஒர்க்கெல்லாம் வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் வந்து அங்கே இருந்துச்சு. அந்த இடத்துல ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த இடமுமே. அவங்க யூஸ் பண்ண திங்ஸையுமே அங்கே வந்து வச்சுருந்தாங்க, அந்த ஏன்ஷியன்ட். அடுத்து இது ஆக்சுவலி மால் ரோடு. இந்த மக்களோட வாழ்க்கை ப்ளஸ் அவங்க விற்கிற விஷயங்கள் நிறைய நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே போயிட்டோம் அப்படின்னா நிறைய ஸ்வெட்டர்ஸ், வுட் ஒர்க்கு, நிறைய விஷயங்கள் வந்து இந்த மால் ரோடுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு கடை தெரு மாதிரி, ஒரு பெரிய தெரு ஃபுல்லாகவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாங்கிக்கலாம். குலோப் ஜாமுன் விற்கிது, பானிபூரி, பீடா, இந்த மாதிரி விஷயம்லாம் இங்கே ரோட்லேயே ஜஸ்ட் அவங்க நின்றுக்கிட்டு சும்மா அப்படியே ஹேங் பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கவே நம்ம வந்து இதெல்லாம் வாங்கிக்கலாம். இதுதான் அவங்களோட மால் ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஹோட்டல்ஸ், நிறைய திங்ஸ் எல்லாமே இங்கே வந்து கம்ப்ளீட்டாக கிடைக்கிது. அண்ட் இங்கே நிறைய ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், நிறைய தெரு கடைக்காரங்க வந்து நிறைய சின்ன சின்ன அவங்களால முடிஞ்ச விஷயங்களை வந்து விற்றுட்ருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம் இந்த மணாலிலே. இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் வந்து விற்றுட்ருப்பாங்க. இது கடை தெரு, நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுற இடம். இங்கே எல்லாருமே ஏதோ ஒரு சின்ன வேலையாச்சும் செஞ்சிட்ருக்காங்களே தவிர இங்கே அதிகமாக நாங்கள் வந்து பெக்கர்ஸ் அது மாதிரியெல்லாம் பார்க்கல. ஸோ ரொம்ப டீசெண்டாக ரொம்ப மரியாதையாக பேசுகிறாங்க. அட் the same time அவங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒர்க்காக இருந்தாலும் அதை அவங்க பார்த்துக்கிட்டு அவங்களோட சின்ன பசங்களாக கூட நிறைய ஒர்க் பண்ணுறத நாங்கள் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் இவங்களோட ஃபேவரட் ஃபுட் வந்து சித்துன்னு சொல்லிட்டு இது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நாங்கள் என்ஜாய் பண்ணோம். அண்ட் மோமோஸுமே, சிக்கன் மோமோஸ் இது எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு எங்கள் டே வந்து அங்கே கம்ப்ளீட்.